ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் நடைபெறுவது போன்ற விஷயங்களும் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது twelve seven two thousand twenty four ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை, August twenty sixth August two thousand twenty four வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தாறு நாள், இதில் ஒரு பதினெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல நாற்பது நாள், சில இடத்துல முப்பத்தெட்டு நாள், சில இடத்துல நாற்பத்தி நாலு நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலேயே அதிகமான நற்பலன்கள் பெறக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி இருக்க போகிறது. என்ன சார் அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டால், ஏழாம் இடத்திற்கு செவ்வாய், ராசிநாதன் செவ்வாய் சனி பார்வை விட்டு வெளியில் வரதே நல்லதுதான். சனி பார்வையில் இருந்த வரைக்கும் உங்களுக்கு வீண் வம்புகள், எதிரிகளின் தொல்லை, அனாவசியமாக புதுசு புதுசாக எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு கடன் பிரச்சனைகள் அதிகரித்தல், இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தது. ஆனால் இப்போ செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன, ஆக்சுவலாக ஏழாம் இடத்துக்கு வந்தால் சண்டை வரணும், உங்களுக்கு யாரை பார்த்தாலும் கோபம் வரணும், சண்டை வரணும், எல்லாரும் உங்களை எரிஞ்சு விழுவாங்க, எல்லாரும் உங்களை திட்டணும். ஆனால் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பலன் இருக்காது. காரணம் என்னென்னா, குருவும் செவ்வாயும் இணைகின்ற காரணத்தினால குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தி நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துவது, நல்ல மென்டார்களை, நல்ல ஆசிரியர்களை அறிமுகப்படுத்துவது, திருமண வாழ்க்கையில் முதல் அடி எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவது, காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுவது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். ஒரு கேள்வி வரும், சார் செவ்வாய்க்கு எங்கே சார் காதல் சம்மந்தமாக சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா செவ்வாய்க்கு கிடையாது. ஆனால் சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்பொழுது, சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும்பொழுது செவ்வாயின் பார்வை பத்தாம் பார் நாலாம் பார்வை பத்தாம் இடத்துக்கு இருக்கிறதுனால திருமண யோகம் கைகூடும். அதுவும் மனதிற்கு பிடித்தவர்கள் மூலமாக திருமணம் நடக்கும். அப்படி இல்லை எனக்கு திருமண வயசு தாண்டி எடுத்து சார், எனக்கு கல்யாணம் ஆகிடுதுன்னு சொன்னேன்னா உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார்.
அதே சமயம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அமோகமான பலன்கள். சுய தொழில் செய்பவர்களுக்காகட்டும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்காகட்டும் அமோகமான பலன்கள் ஏற்பட்டு சக பணியாளர்களின் மதிப்பை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவியை கொடுத்து, மரியாதையை கொடுத்து, லாபத்தையும் கொடுத்து, வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி இருக்க போகிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டு நான் பலனை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை இருக்கும். அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, ஆனால் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே ரெண்டு பேரும் அந்யோன்யமாக இருப்பாங்க. அதே சமயம் பார்ட்னர்ஷிப்பில் என்னதான் லீகல் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துக்கிறதுக்கு உண்டான யோகத்தை இந்த குருமங்கள யோகம் ஏற்படுகின்றது ஏற்படுத்துகின்றது. இரண்டாம் இடத்த அதிபதி குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு நல்ல நண்பர்களின் அறிமுகம், நல்ல பார்ட்னர்ஸ் அறிமுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த இரும்பு தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும், பூமி தொடர்பான குறிப்பாக சொல்லணும், இந்த பூ இந்த விருச்சிக ராசியில் யாருக்கெல்லாம் பூர்வீக சொத்தை வைக்க முடியலையோ, ஏன்னா என் நண்பர் ஒருத்தர் வந்து ரெகுலராக என்கிட்ட கான்டாக்டில் இருக்கார். என்னுடைய இன்ஃபேக்ட் எனக்கு ஜோசியத்துக்கு என்னை வெளியில் கொண்டு வந்ததே அவர் தான். அவருடைய அவருக்கும் சேர்த்து சொல்கிறேன், உங்களுடைய முன்னோர்கள் சொத்து அல்லது முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல இருந்த சொத்து இதை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் விற்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் அமோகமான பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு நார்மலாக வரக்கூடிய அமௌண்ட்டோட ஒரு ஒரு ஒன்றரை மடங்கு எக்ஸ்ட்ரா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இடத்த விற்க முடியலன்ட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த இடத்தை டிஸ்போஸ் பெயர் செய்யறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். ஒன்றரை மாதங்கிறது வந்து உங்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய தன வரவை ஏற்படுத்தக்கூடிய மாதங்களாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், சுவாமிமலை முருகன் அல்லது திருத்தணி முருகன். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான்னு சொல்லுவாங்க. திருத்தணி முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் நீங்கள் எடுத்து வைக்கும் அனைத்து அடிகளிலும், அதாவது எந்த ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அந்த இடத்துல ஒரு கால் வச்சிங்கன்னா கூட இன்னொரு கால் வரும். அது யாருன்னு கேட்டால் முருகன் தான். கிருஷ்ணருக்கு சொல்லுவாங்க, கிருஷ்ணர் தான் நம்ம கூட வருவாருன்னு. நான் உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி நண்பர்களுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் முருகனின் அடியும் சேர்ந்திருக்கும். முருகனின் வேல் உங்களை காத்து ரட்சிக்கும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பெயர்ச்சி எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.